புதுச்சேரி அருகே மணப்பட்டு ஏரி உடைந்து சாலையில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து ஓடுவதால் கடலூர் பிரதான சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. சாத்தனூர் மற்றும் வீடூர் அணை திறப்பால் புதுச்சேரி எல்லைப் பகுதியான கன்னியக்கோயில் அருகே உள்ள மணப்பட்டு ஏரி உடைந்து புதுச்சேரி கடலூர் பிரதான சாலையில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. பேருந்து மற்றும் கார் உள்ளிட்ட வாகனங்கள் ஏதும் செல்லாதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே அவசர தேவைக்காக வெளியே செல்பவர்கள் தங்களது இருசக்கர வாகனத்தை தண்ணீரில் தள்ளிக்கொண்டும் வயதானவர்களை தூக்கிக் கொண்டும் சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் வெளியே வர முடியாமல் வீடுகளுக்குள்ளேயே முடங்கியுள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் கருத்தை கவனத்தில் எடுத்துக் கொள்ளாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆணவத்தோடு செயல்படுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட வீடியோவை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பேரழிவை பெஞ்சல் புயல் ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு தக்க பாதுகாப்பு நடவடிக்கையும் மீட்பு நடவடிக்கையும் நிவாரண நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டிய அரசு இன்றைக்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் தாந்தோன்றித்தனமாக ஆணவத்தின் அடிப்படையில் எதிர்க்கட்சி தலைவராக சொல்லுகிற கருத்துக்களை எல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத காரணத்தினாலே இன்றைக்கு பதினான்கு மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பேரழிவை சந்தித்து தனி தீவுகளாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு அவலத்தை நாம் பார்க்கிறோம்.